ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியேனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம். விஸ்வாவசு தமிழ் வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் சரத்ருது கார்த்திகை மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 18-11-2025. சூரிய உதயம் காலை 6 மணி 10 நிமிடம், சூரியாஸ்தமனம் மாலை 5 மணி 40 நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை திரையோதசி காலை 8 மணி 31 நிமிடம் வரை, பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் சித்திரை காலை 6 மணி 59 நிமிடம் வரை, பின்பு சுவாதி. யோகம் ஆயுஷ்மான் காலை 9 மணி 38 நிமிடம் வரை, பின்பு சௌபாக்கிய யோகம். கரணம் வணிசை காலை 8 மணி 31 நிமிடம் வரை, பின்பு பத்திரை கரணம். இரவு 9 மணி 29 நிமிடம் வரை, பின்பு சகுனி. இன்று சித்தயோகம் முழுவதுமாக உள்ளது. சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரட்டாதி காலை 6 மணி 59 நிமிடம் வரை, பின்பு உத்திரட்டாதி. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார், பாண்டிச்சேரி 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.